Amman Arul TV நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த டிவியில ஒவ்வொரு மாத பலன்களும் பல பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த ஜூலை மாத பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த 20 வருஷமா நான் ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுபடி வந்து இந்த ஜூலை மாதம் ஏன் மாத பலன்கள் அப்படின்னோம்னா, ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லி ராகுகேது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் நீங்கள் பலன்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரிய சந்திரன்கள் இருக்கு, இதனுடைய மாற்றங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பாதிக்கிறது. அது வந்து எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம சொல்ல போறோம். வாங்க நம்ம இந்த வீடியோல போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 11வது வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். பொதுவாக வந்து இந்த கும்பராசி வந்து இவங்க சக்சஸ் அடையிறத நம்ம பார்க்குறோம். இவங்க வாழ்க்கையில வெற்றி அடைவாங்க. ஆனா இவங்களை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. இவங்க வந்து பேசுறத வச்சு நம்ம நம்ப முடியாது. இவங்க வந்து மனசுல பாதி தான் சொல்லுவாங்க, முழு மனசா வெளிப்படையா பேச மாட்டாங்க. இவங்க வந்து ஆனா எதுலையுமே வந்து கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இவங்களை மற்றவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால கொஞ்சம் வெளிப்படையா பேசினாலும் நல்லா இருக்கும் அப்படின்றது. ஆனா இவங்களோட இயல்பு இல்லையா, இவங்க பாதி சொல்லிட்டு பாதி அவங்களே புரிஞ்சுக்குவாங்கன்னு விட்டுருவாங்க. இன்னொன்று என்ன, நம்ம சொல்லும் போது நம்ம பேசும்போதே இவங்க இவங்களுடைய யோசனையை திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து நம்ம சொல்றதை அவங்க கேட்பாங்க அப்படின்றத வந்து நம்ம எடுக்க முடியாது இவங்களை பொறுத்தவரைக்கும். அதனால இவங்க நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆனால் இவங்க செய்யறது அவங்க இஷ்டப்பட்டு தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய இயல்பான குணங்களாக இருக்குது. ஸோ இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி நடக்கிறது. ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு. அவர் வந்து இந்த மாத பின்பகுதியில் வக்ரம் அடைகிறார். ஸோ அதனால வந்து குடும்ப ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த மாத பின்பகுதியில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை பற்றி ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பார்வை இருக்குது உங்களுக்கு. நாலாவது வீட்டுக்கு அதிபதி அங்கேயே சுக்கிரன் இருக்கிறதுனால மேல் படிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் அவருடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு இருக்கிறது தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் பயத்தை ஏற்படுத்தும். இது இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது, அது அப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது, இது போய் செய்யறதுக்கு நல்லா இருக்குமா, அப்படி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா, அப்படி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். பல பேருக்கு வந்து கனவுகள் கூட வரலாம், கனவுல பாம்புகள் வரலாம், இல்லை நீங்கள் பாம்புகளை வந்து பார்க்க வேண்டிய வரலாம். இதெல்லாம் வந்து ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வருது. ஏழாவது வீட்டில் கேது இருக்குது. அதனால குடும்பத்தில் கல்யாணம் ஆயிருந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அடிக்கடி வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரும். ஆனாலும் ரெண்டுல சனிபகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேசாமல் போகிறது தான் நல்லது. நீங்கள் பதில் பேசுனீங்கன்னா அது இன்னும் பிரச்சனையை பெருசுபடுத்துமே தவிர அது வந்து குறைக்காது. ஸோ இதெல்லாம் குடும்ப ரீதியாக வந்து இந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த கும்பராசியில் இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரங்க வந்து 10வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது மாதிரி வந்து கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. பல பேர் நீதிபதிகள் அது மாதிரியும் இருப்பாங்க. பல பேர் அரசாங்க ரீதியாக அதாவது போலீஸு, இராணுவம் அதில் வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கிறதுக்கு, வேலையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு, வேலைகளில் மாற்றங்கள் வர்றதுக்கு சான்சஸ் மிக அதிகமாக இருக்குது. உங்களுக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் வரக்கூடிய மாற்றம் நல்ல மாற்றமாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வேலை பார்க்குறவங்க வந்து அவங்க வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி மனசை வச்சுக்கணும். ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா நல்ல மாற்றங்கள் தான் இது. அதனால் வந்து மாற்றங்கள் வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். உடல்நிலையை பொறுத்தளவில் உங்களுக்கு ஸ்கின் ட்ரபிள் இருக்கும். அது மாதிரி வந்து அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வயிறு பிரச்சனைகள், அதாவது ஜெரிமான கோளாறுகள் அதெல்லாம் ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏழாவது வீட்டில் கேதுவோட செவ்வாய் இருக்கிறதுனால ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேராக வரலாம். உங்களுக்கு உண்டான தசாபூதிகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால நீங்கள் பேசும்போது மட்டும் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுங்க. மற்றபடி வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் முழுமைக்குமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் சனி வந்து வக்ரமாகறதுனால, ரெண்டாம் இடத்துல வக்ரமாகறதுனால இந்த மாதம் பின்பகுதி முன்பகுதியை காட்டிலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்கள் வந்து சனி பகவானை வணங்குறது, இல்லாட்டா ஆஞ்சநேயரை வணங்குறது. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து ராகு இருக்குது. அதனால் வந்து பயம் அடிக்கடி ஏதாவது எல்லா விஷயத்துலையும் செய்யலாமா வேண்டாமான்னு குழப்பமும் பயமும் இருக்கும். அதனால் வந்து ஆஞ்சநேயரை வேண்டுங்க. ஏன்னா புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயரை ஸ்மரணம் பண்ணோம்னா, அதை சொல்லிகிட்டே இருந்தோம்னாலே இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். புத்தியில பலம், யசோ தைரியம், அதாவது எதுக்குமே பயப்படாத தைரியம், இதெல்லாம் நிர்பயத்துவம், பயமே இல்லாத தன்மை, இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார் ஆஞ்சநேயர் அப்படின்றதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அதனால வந்து நீங்கள் ஆஞ்சநேயரை போய் வணங்குறது, சனிக்கிழமையில போய் வணங்குறது, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை வாங்கி சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணுறது, நெய் விளக்கு போடுறது, இது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாகவே இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து நம்ம சொல்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான விஷயங்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளை பொறுத்து இது மாற்றமாகலாம். ஏன்னா வந்து இப்போ சின்ன பையன் இருப்போம், ஒரு ராசியிலேயே வந்து சின்ன பையன் இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார பலன்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாத பலன்களையும் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன பையன் ஸ்கூல் மாறலாம், இல்லை ஸ்கூலில் போய் இன்னும் சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை கிளாஸில் ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம். நடுத்தர வயசுல உள்ளவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ இல்லை தெரிஞ்ச ஜோதிடரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்துங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் இந்த கீழேயே வந்து என்னுடைய நம்பர் இருக்கும், என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு என்ன கேள்விகளோ அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், அதாவது படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.